WWEல ஜான்சினாவோட டைம் முடிய போகுது. இன்னும் ஒரு 10 தடவை தான் ஜான்சினா WWEல அவரோட அப்பியரன்ஸை கொடுப்பாரு. அதுக்கப்புறமா அவரோட மொத்த ரெஸ்லிங் கரியரும் முடிவடைஞ்சிரும். ஜான்சினாவும் மொத்தமாக ரெஸ்லிங்லேருந்து விலகி ஹாலிவுட்டுக்கு போயிடுவாரு. ஹானஸ்டாக பார்த்தோன்னா ஜான்சினாவோட இந்த ரிட்டையர்மெண்ட் டூரில் WWE அந்த அளவு பிரமாதமாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலை. ஆல்ரெடி ஜான்சினாவை வில்லனா மாற்றி அதுக்கப்புறமா அந்த ஸ்டோரி லைனை ப்ராப்பராக கண்டினியூ பண்ணாமல் WWE பெருசாக சொதப்பி இருந்தாங்க. இப்படியே போனால் எப்படி கர்டங்களுக்கு ரொம்பவே மோசமான ஒரு லாஸ்ட் மேட்சை WWE கொடுத்து அவரை வெளியே அனுப்புனாங்களோ அதே மாதிரி ஜான்சினாவோட கடைசி மேட்சும் ரொம்பவே மோசமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக ஜான்சினா பெட்டரான ஒரு லாஸ்ட் மேட்சை டிசர்வ் பண்றாரு. Viper Randy Orton, best in the world CM Punk இவங்க எல்லாம் ஜான்சினாவோட கடைசி ஆப்பனண்டா இருக்கிறதுக்கு ரொம்பவே பொருத்தமானவங்களா இருந்தாலும் ஆல்ரெடி ஜான்சினா இவங்க ரெண்டு பேரு கூடயுமே மேட்சஸ்ல ரெசில் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ கேள்வி என்ன அப்படின்னா யாரு ஜான்சினாவோட கடைசி ஆப்பனண்டா WWEல இருப்பாங்க அப்படிங்கிறது தான். இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஜான்சினாவோட லாஸ்ட் மேட்ச்ல அவர் எந்த ரெஸ்லரை ஃபேஸ் பண்ணுவாரு, எந்த 10 ரெஸ்லர்ஸ் அதுக்கு தகுதியானவங்க அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். நாம 10ல இருந்து 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1ன்னு ரேங்க் பண்ணி எந்த ரெஸ்லர் ஜான்சினாவை ஃபேஸ் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஜான்சினாவோட கடைசி மேட்ச்ல எந்த ரெஸ்லர் ரெசில் பண்றதை நீங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. 10வது இடத்துல இருக்கிறது ராக் தான். ஹானஸ்டா சொல்ல போனா ராக் இப்போ ஹாலிவுட்ல பிஸியா இருக்கிறதுனால இந்த மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறவு தான். ஆனா இது நடந்துச்சுன்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். ஜான்சினாவும் ராக்கும் ஆல்ரெடி 2 ரெசல்மேனியா மேட்சஸ்ல ரெசில் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுமே ரெக்கார்ட் பிரேக் பண்ண மிகப்பெரிய மேட்சஸா தான் இருந்திருக்கு. நினைச்சு பாருங்க, ராக் திரும்பவும் அவரோட ஃபைனல் பாஸ் ஹீல் கேரக்டர்ல ரிட்டர்ன் ஆகுறாரு. அதே டைம்ல ஜான்சினா ஒரு ப்ரோமோவை கட் பண்ணி ராக்கை கால் அவுட் பண்ணி ராக்கை பார்த்து எலிமினேஷன் சேம்பர்ல நீ என்ன மேனிப்புலேட் பண்ணி என்ன ஒரு வில்லனா மாற வச்ச, ஆனா அதுக்கப்புறமா என்ன தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்ட, எதனால இப்படி பண்ணுனன்னு கேள்வி கேட்க பதிலுக்கு ராக் அப்படிதான்டா பண்ணுவேன்னு ஜான்சினாவை போட்டு பொழக்க இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு ரைவல்ரி நடக்க ஜான்சினாவோட ஃபைனல் மேட்ச் ஆப்பனண்டா ராக் ரெசில் பண்ண அந்த மேட்ச் எந்த அளவு சூப்பரா இருக்கும் அப்படின்னு நினைச்சு பாருங்க. WWE story எழுதணும்னே அவசியம் இல்லை. இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட வரலாறை வச்சு அவங்களுக்கான ஸ்டோரியை எழுதிருவாங்க. ரெண்டு பேருக்கும் நடக்கிற மேட்ச்ல ராக் ஜான்சினாவை தோக்கடிச்சு ஜான்சினாவை WWEல இருந்து வெளியே அனுப்பிட்டு WWE அவரோட கையில எடுத்து மிகப்பெரிய ஹீலா மாறுற மாதிரி WWE காணிக்கலாம். ஜான்சினாவை வெளியே அனுப்புனதுனால ராக் ரசிகர்கள் இன்னும் அதிகமா வெறுப்பாங்க. இதனால இதுக்கப்புறமா நடக்க போற ராக் வெர்சஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்சுக்கு ஹைப்பு உண்மையிலேயே வேற லெவல்ல கிரியேட் ஆகும். ஹானஸ்டா இந்த மேட்ச் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஆனா ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும் நெவர் சே நெவர் தான். ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்ட் அப்படின்னு சொன்னாலே ரசிகர்கள் எல்லாரும் எடுத்துட்டு வரக்கூடிய ஒரு பெயர் அப்படின்னா அது the rated R super star Edge தான். சாரி, இப்போ இவர் எட்ஜ் கிடையாது, AEWல இவர் ஆடம் கோப்லண்ட் அப்படிங்கிற பெயர்ல ரெசில் பண்ணிட்டு இருக்காரு. சுவாரஸ்யமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த வருஷம் அக்டோபர் மாசத்தோட எட்ஜோட AEW contract முடிவுக்கு வருது. ஸோ கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் WWEல ரிட்டர்ன் ஆகி ஜான்சினா கூட ஒன் ஃபைனல் மேட்ச்ல ரெசில் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இருக்குது. 2000ஸோட WWEயோட ரூத்லெஸ் அக்ரஷன் ஈரால ஜான்சினாவும் எட்ஜும் சேர்ந்து பிரமாதமான ஸ்டோரி லைன்ஸ் எல்லாம் ரசிகர்களுக்கு பார்க்கறதுக்காக கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் இன்னொரு தடவை ரிங்கில் மீட் பண்ணாங்கன்னா அது பழைய நினைவுகளை கொண்டு வரக்கூடிய ஒரு சூப்பரான நாஸ்டாலஜியா மூமெண்டா அமையும். கடைசியா எட்ஜ் WWEயோட ஒரு ஸ்மாக்டவுன் எபிசோட்ல சேமஸ் கூட ரெசில் பண்ணிட்டு போயிருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் AEWல ஜாயின் பண்ணிட்டாரு. WWE நம்பி எட்ஜ் திரும்ப வந்தாருன்னா WWE அவருக்கு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி லைன்ஸை கொடுக்கணும். ஆனா அது இப்போ WWEல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. ஸோ எட்ஜ் ரிட்டர்ன் ஆகி ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் கம்மியாக தான் இருக்கு. எட்டாவதா இருக்கிற ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது த OTC Roman Reigns தான். இதுக்கு முன்னாடி ஜான்சினாவும் ரோமன் ரெயின்ஸும் ஒரு சில மேட்சஸ்ல ரெசில் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சஸ் எல்லாமே ரொம்பவே கிளாஸாகவும் ஹை குவாலிட்டி ரெஸ்லிங்கோட இருந்தது மட்டும் இல்லாம பார்க்கறதுக்கு ரெண்டு டைட்டான்ஸ் கிளாஸ் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ ரோமன் ரெயின்ஸ் WWEல ஒரு பேபி ஃபேஸா இருக்கிறாரு. ஆல்ரெடி பேபி ஃபேஸா இருக்கிற ஒரு ரெஸ்லர் இன்னொரு பேபி ஃபேஸ் ரெஸ்லரை ரெசில் பண்றது ரொம்பவே ரேரா தான் நடக்கும். ஸோ ரோமன் ரெயின்ஸ் ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அநேகமா ஒரு பெரிய ஹீல் ரெஸ்லர் தான் ஜான்சினாவோட கடைசி ஆப்பனண்டா WWEல இருப்பாங்க. ஸோ அந்த வரிசையில ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற இன்னொரு ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா the visionary revolutionary Seth freaking Rollins தான். பால் ஹேமன் கூட சேர்ந்து புதிய ஹீல் ஃபேக்ஷன் ஆரம்பிச்சுட்டு இருக்கிற செத் ராலின்ஸுக்கு ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்டா இருந்து ஜான்சினாவை ரிட்டையர் பண்றதுக்கான அந்த ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இருக்குது. WWE Seth Rollins versus Roman ரெயின்ஸ்க்கான ரெசல்மேனியா 42க்கான மேட்சை தான் இப்போ பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சர்வைவர் சீரியஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரோமன் ரெயின்ஸ் கொஞ்ச நாளைக்கு WWEல இருந்து போயிருவாரு. அந்த டைம்ல செத் ராலின்ஸும் ஃப்ரீயா இருப்பாரு. ஸோ வில்லனா இருக்கிற செத் ராலின்ஸ் அந்த டைம்ல ஜான்சினாவோட கடைசி மேட்ச் ஆப்பனண்டா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நினைச்சு பாருங்க, ஜான்சினாவோட கடைசி மேட்ச் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்கான மேட்சா இருந்தா எப்படி இருக்கும்? இது மூலமா செத் ராலின்ஸுக்கு ஒரு பெரிய டைட்டில் டிஃபென்ஸும் ஒரு பெரிய மெயின் இவெண்ட் மேட்சும் கிடைக்கும். ஜான்சினாவுக்கும் 18 தடவை வேர்ல்டு சாம்பியனா மாறி மிகப்பெரிய ரெக்கார்டை படைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். இவங்க ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி பண்ணின ஃபியூட்ஸும் உண்மையிலே வேற லெவலில் தான் இருந்துச்சு. என்னதான் இது கேட்கறதுக்கு நல்லா இருந்தாலும் பர்சனலா செத் ராலின்ஸை ஜான்சினாவோட கடைசி ஆப்பனண்டா பாக்குறதுல எனக்கு அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்களுக்கு இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செத்ரோலின்ஸோட ஓன் டீம் மெம்பரான பிரான் பிரேக்கர் தான். ஹானஸ்டா பிரான் பிரேக்கர் வெர்சஸ் ஜான்சினா உண்மையிலேயே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்சா இருக்கும். ஆல்ரெடி WWEல பிரபலமா இருக்கிற எல்லா ரெஸ்லர்ஸ் கூடயுமே ஜான்சினா ரெசில் பண்ணிட்டாரு. ஆனா நியூ ஜெனரேஷன் ரெஸ்லரான பிரான் பிரேக்கர் கூட இதுவரைக்கும் அவர் ரெசில் பண்ணல. ஸோ ஜான்சினாவோட ஃபைனல் மேட்ச் அவர் இதுவரைக்கும் ரெசில் பண்ணாத ஒரு ரெஸ்லர் கூட நடந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பா சுவாரஸ்யமா தான் இருக்கும். பிரான் பிரேக்கர் அவரோட யங் ஸ்டேஜில் இருக்கிறாரு. WWEயும் அவரை மிகப்பெரிய ரெஸ்லரா மாத்துறதுல ரொம்பவே ஈடுபாடோட இருக்காங்க. ஸோ பிரான் பிரேக்கர் ஜான்சினாவை அவரோட ஃபைனல் மேட்ச்ல தோக்கடிச்சார் அப்படின்னா அது பிரான் பிரேக்கருக்கு மிகப்பெரிய ஒரு புஷ்ஷா அமையும். அவர் டைரக்டா WWEயோட மெயின் ஈவென்ட் சீன்ல வந்துருவாரு. ஃபியூச்சர்ல பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் கூட ரெசில் பண்றதுக்கான வாய்ப்பையும் அது அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ WWE Roman Reigns versus பிரான் பிரேக்கருக்கான ஒரு மேட்சை பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரி லைன் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல பிரான் பிரேக்கர் ஜான்சினாவை தோக்கடிச்சிட்டாரு அப்படின்னா பிரான் பிரேக்கர் வர்சஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்சுக்கான ஹைப் இன்னும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். பிரான் பிரேக்கரை பொறுத்த வரைக்கும் அவர் பிசிக்கலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ரெஸ்லர். ஜான்சினா மாதிரியான ஒரு ஸ்ட்ராங்கான ரெஸ்லருக்கு பிரான் பிரேக்கர் மாதிரியான எக்ஸ்ப்ளோசிவான ஒரு ரெஸ்லர் சரியான மேட்சாக அமைவார். அடுத்த ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டேர்ட்டி டாமினிக் மிஸ்டீரியோ தான். இதை கேட்டதும் நிறைய பேர் என்னது டாமினிக் மிஸ்டீரியோலாம் ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்ட் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தப்பு. இந்தியாவில் வேணும்னா இவர் ரொம்ப ஃபேமஸாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வெளிநாடுகளில் மிகப்பெரிய ஒரு ஹீலாவும் ஃபேன்ஸோட ரியாக்ஷனை அதிகமாக வாங்கிட்டு இருக்கிற ஒரு ரெஸ்லராகவும் டாமினிக் மிஸ்டீரியோ இருந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் இப்போ WWEயோட கரண்ட் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் WWEல எந்த ஒரு ரெஸ்லர் ஐசி டைட்டில் வச்சிருக்காரோ அவர் கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஒரு வேர்ல்டு சாம்பியனா மாறுவாரு. ஸோ ஜான்சினா மாதிரியான ஒரு பெரிய ரெஸ்லரை டாம் பீட் பண்ணாருன்னா அடுத்து டாமினிக் மிஸ்டீரியோ ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப் மேட்சை ரெசில் பண்ணதான் போவாரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு நல்ல ஒரு ஸ்டார் பவர் இருக்கு, ஒரு பெரிய ஹீலா இருக்கிறாரு. ரசிகர்களுக்கு இவரை பூ பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அது மட்டும் இல்லாம WWEல இருக்கிற எல்லா டைட்டிலையுமே வின் பண்ணின ஜான்சினா இன்னும் வின் பண்ணாத ஒரே டைட்டில் எது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் தான். ஸோ அவரோட ஃபைனல் மேட்ச் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்கான மேட்சா இருந்துச்சுன்னா மேட்சுக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸும் உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கும். பிரான் பிரேக்கரை மாதிரியே டாமினிக் மிஸ்டீரியோவும் ரொம்பவே இளமையா அவரோட யங் ஸ்டேஜில் இருந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த டைம்ல ஜான்சினா மாதிரியான ஒரு ரெஸ்லரை தோக்கடிக்கிறது இவரோட கரியரையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகும். இப்போ நாம கடைசி 4 ரெஸ்லர்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த 4 ரெஸ்லர்ஸ்ல யாராவது ஒரு ஆளு ஜான்சினாவோட ஆப்பனண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு 80% இருக்குது. அந்த வகையில நாலாவதா இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சம்மர் ஸ்லாம்ல ரிட்டர்ன் ஆகி ஜான்சினாவை போட்டு துவச்சி எடுத்த பீஸ்ட் பிராக் லெஸ்னர் தான். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இந்த மேட்ச் ரொம்பவே சென்சிபிளா இருக்கு. பிராக் லெஸ்னருக்கும் ஜான்சினாவுக்கும் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. இவங்க ரெசில் பண்ண மோஸ்ட் ஆஃப் the மேட்சஸ்ல பிராக் லெஸ்னர் தான் வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம த்ரூ அவுட் the ரைவல்ரியில ஜான்சினாவுக்கு அதிகமான பெயின்ஃபுல்லான மேட்சஸை கொடுத்ததும் பிராக் லெஸ்னர் தான். 10 வருஷம் முன்னாடி 2014 சம்மர் ஸ்லாம்ல 16 சூப்ளெக்ஸை போட்டு ஜான்சினாவை பொழந்த பிராக் லெஸ்னர் அன்னைக்கு சூப்பர் சீனா அப்படிங்கிற அந்த ஒரு கிமிக்கையே முடிவுக்கு கொண்டு வந்து ஜான்சினாவை ரொம்பவே வல்னரபிளா ரிங்கில் காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா ஜான்சினா ரிக்கவர் ஆகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ இவங்களோட ஸ்டோரி லைன் சிம்பிள் தான். கொடூரமான பிராக் லெஸ்னரை ஜான்சினாவால தடுக்க முடியுமா முடியாதா? இவங்களுக்குள்ள நடக்க போற மேட்ச் ஒரு நோ டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்சா இருந்து அந்த மேட்ச்ல ரொம்பவே கடினமா ரெசில் பண்ணி ஃபைனலா ஜான்சினா பிராக் லெஸ்னர் மாதிரியான ஒரு பீஸ்டை ஓவர் கம் பண்ணி அவரோட கரியரை முடிச்சாரு அப்படின்னா அது அவரோட நெவர் கிவ் அப் ஆட்டிடியூடுக்கு பொருத்தமான ஒரு வேற லெவல் எண்டிங்கா WWEல முடியும். அடுத்ததா மூணாவது இடத்துல இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா த ஃபினாமினல் ஏஜே ஸ்டைல்ஸ் தான். 2016 வருஷத்துல ஏஜே ஸ்டைல்ஸும் ஜான்சினாவும் ரெசில் பண்ண மேட்சஸ் எல்லாம் WWEல நடந்ததுலேயே ஒன் ஆஃப் the best மேட்சஸா இருந்துச்சு. அதுலயும் ஜான்சினாவோட டாப் 5 மேட்சஸ்ல ஏஜே ஸ்டைல்ஸ் இடம் பிடிச்சிருக்காரு. என்னதான் வயசாகி இருந்தாலும் ஏஜே ஸ்டைல்ஸோட இன்ரிங் ஸ்டைல்ஸ் இன்னும் அதே மாதிரி இருக்கு. வேற லெவல்ல ரெசில் பண்ணுவாரு. ஜான்சினாவும் ரீசெண்டா தன்னால இப்பவும் நல்ல குவாலிட்டியான மேட்சஸை கொடுக்க முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜான்சினா ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமா இதுவரை ஒரு தடவை கூட அவர் ஏஜே ஸ்டைல்ஸை ரெசில் பண்ணவே இல்லை. So maybe John Cena AJ Styles மேட்சை WWE நமக்கு தெரியாம பிளான் பண்ணிட்டு இருக்கலாம். அடுத்த ரெஸ்லர், நான் பர்சனலா ஜான்சினாவோட லாஸ்ட் ஆப்பனண்டா பார்க்க விரும்புற அந்த ஒரு ரெஸ்லர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்ம ட்ரூ மெக்கின்டயர் தான். மொதல் விஷயம், ட்ரூ மெக்கின்டயரால ஒரு பயங்கரமான ரெஸ்லிங் மேட்ச்ல ரெசில் பண்ணி ஜான்சினாவுக்கு ஒரு வேற லெவல் ஃபைனல் மேட்சை கொடுக்க முடியும். அந்த அளவு எபிலிட்டியை கொண்ட ஒரு ரெஸ்லர் அவர். இப்போ இருக்கிற ரெஸ்லர்ஸ்ல ஸ்டோரி லைனை கரெக்டாக சொல்றதுல ட்ரூ மெக்கின்டயரை அடிச்சிக்க முடியாது. ஸோ அவரால் ஜான்சினாவுக்கு ஒரு சூப்பரான ஃபைனல் ஸ்டோரி லைனையும் கொடுக்க முடியும். ட்ரூ மெக்கின்டயர் சிஎம் பங்க் கூட நடந்த அந்த ரைவல்ரியை ரொம்பவே பர்சனலாக மாற்றி காமிச்சிருப்பாரு. ரீசெண்டாக கோடி ரோட்ஸுக்கு ஒரு ஸ்பெக்டாகுலரான கிளைமோர் கிக்கை போட்டு அனௌன்ஸ் டேபிளை உடச்சிட்டு போகிற மாதிரி பண்ணி வரப்போற வாரங்கள்ல அவர் கோடி ரோட்ஸை என்ன பண்ண போறார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்கி இருக்காரு. இதே மாதிரி ஜான்சினா கூட நடக்க போற அந்த ஒரு ஸ்டோரி லைனையும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு ஸ்டோரி லைனா ட்ரூ மெக்கின்டயர் மாத்திருவாரு. ஸோ ட்ரூ மெக்கின்டயர் நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது தான். அப்ப யாரு முதலிடத்துல இருக்கா, யாரு ஜான்சினாவோட ஆப்பனண்டா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது த ரிங் ஜெனரல் கந்தர் தான். அதுக்கான முதல் காரணம், ட்ரிபிள் ஹெச்சுக்கு இப்போ WWE இருக்கிறதுலயே ரொம்ப பிடிச்ச ரெஸ்லர் யாரு அப்படின்னா கந்தர். அதனால தான் கந்தர் WWEல இருந்த நேரத்துல பெரும்பாலான நேரம் அவர் வேர்ல்டு சாம்பியனாவே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ WWEல இருக்கிற வில்லன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய வில்லன் தான் கந்தர். அது மட்டும் இல்லாம WWEல கிளாசிக்கான மேட்சஸை கொடுக்கறதுல பெயர் போனவர் தான் நம்ம கந்தர். ஜான்சினாவுக்கும் அவருக்கு கொடுக்க வேண்டிய டைமை கொடுத்தாங்கன்னா செம்மையா ப்ரிப்பேர் ஆகி 30ல இருந்து 40 நிமிஷம் நடக்கிற வேற லெவல் மேட்சஸ்ல ரெசில் பண்ணுவாரு. அதுக்கு உதாரணம் அவர் ரீசெண்டா கோடி ரோட்ஸை ரெசில் பண்ணது. ஸோ கந்தரால கண்டிப்பா ஜான்சினாவுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல்லான ப்ரூட்டலான கொடூரமான ஃபைனல் மேட்சை கொடுக்க முடியும். ஸோ கந்தர் ஜான்சினாவோட ஃபைனல் ஆப்பனண்டா இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜான்சினாவோட ஃபைனல் ஆப்பனண்டா யாரை பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.